உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 654 நாள் ஆச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாவுக்கும் அமெரிக்க தலைவர் ட்ரம்ப்புக்கும் ஒரு வினோதமான நோய் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னொரு பக்கம் காசாவில் தொடர்ந்து பட்டினியால் இறக்கக்கூடிய மக்களுடைய விகிதம் என்பது அதிகரித்து கொண்டே செல்கிறது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு உதவக்கூடிய பல்வேறு மேற்கத்திய நாடுகளுடைய நிறுவனங்களை புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காணொலி வெளியாகி வைரலாக இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த செய்திகளை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 21 மாதம் ஆயிருச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு காசாவில் இஸ்ரேலுடைய துருப்புக்களை எதிர்த்து போராடக்கூடிய ஹமாஸ், அல் குத்ஸ் பிரிகேட்டர், பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத் போன்ற அமைப்புகள் ஸ்டோன் ஆஃப் டேவிட் என்று சொல்லக்கூடிய அந்த ப்ராஜெக்டின் வழியாக இஸ்ரேலுடைய துருப்புக்களை நேருக்கு நேர் மோதி இன்னைக்கு அவர்களை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மே மாதத்தில் ஆரம்பித்து தொடர்படியாக இஸ்ரேலுடைய துருப்புக்கள் வீழ்ச்சி அடையக்கூடிய செயல்பாடுகள் முன்னே இருந்துச்சு. இன்னைக்கு வீழ்ச்சி அடைவதை தாண்டி வீழ்வதற்கு முன்பாகவே அவர்கள் மண்டியிட்டு சரணடைந்து விடுகிறார்கள். இதனால இன்றைய தேதியில மெர்கவா டேங்குகள், D9 புல்டோசர்கள் என்று பல இஸ்ரேலுடைய நவீன ஆயுதங்களை ஹமாஸ் போன்ற அமைப்புகள் தகர்த்து அதில் இருக்கக்கூடிய துருப்புக்கள் உடனடியாக சரணடைந்துறாங்க. அதனால கைது செய்து அவர்களை தன் பிடிவசம் இன்னைக்கு வந்து ஹமாஸ் வச்சிருக்கு. ஸோ இதன் மூலமாக பணைய கைதிகள் என்ற விஷயங்களை தாண்டி, இஸ்ரேலுடைய குடிமக்கள் என்பதை தாண்டி இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இன்னைக்கு வாண்டடாக வந்து அரெஸ்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள கைது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ரஃபா, துல்கரம், அதே போல் வந்து சஜையா போன்ற இடங்களில் தான் இந்த கைதிகள் அதிகமாக நடக்குது. கான் யூனிஸ், மத்திய காஜா பகுதி, பைத்திலாக இந்த இடங்களையும் அதிகமாக நடக்குது அப்படிங்கிற தரவுகள் தான் வருது. அப்போ இன்னைக்கு களத்தில் போராளி குழுக்கள் காசாவுக்குள்ளே இருந்து பெரிய அளவில் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மறுபக்கம் இன்னைக்கு தாக்குதல் என்பது சற்று குறைந்திருந்தால் கூட இஸ்ரேலுடைய கொடூர செயல்பாடுகளின் வழியாக பட்டினி சாவு என்பது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் எடுத்துக்கூடிய மிகப்பெரிய ஒரு இன அழிப்புக்கான ஆயுதம் எதுன்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு உணவு போகக்கூடாது. அதன் அடிப்படையில் அவர்கள் பசியாலும் பட்டினியாலும் இறக்க வேண்டும். அப்படி பசின்னு அவங்க உணவு கேட்டால் கூட GHF என்ற அறக்கட்டளை போன்ற விஷயங்களை உருவாக்கி அதற்கு காசா மக்களை எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஈகலை போல எறும்புகளைப் போல பசியால் வரவழைத்து அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தி கொலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி இன்னைக்கு இஸ்ரேல் போச்சு. அந்த இலக்கில் இன்னைக்கு 700லேருந்து 900 நபர்களை இதுவரையும் பசியால் உணவு வாங்க வந்த நபர்கள் மேலே தாக்குதல் நடத்தி இனப்படுகொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 30 நபர்களை ரஃபாவுடைய எல்லையில உணவு வாங்க வந்த நபர்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவர்கள் விரக்தியோடு மனக்கவலையோடு ஒரு கவலை உணவு கிடைக்காது அப்படிங்கிற ஏக்கத்தோடு தான் இன்னைக்கு வந்து அந்த உணவுகளை பெறுறாங்க. அவங்களுக்கு தெரியும் உணவு வாங்க வந்தால் கொல்லுன்னு சொல்லிட்டு. இருந்த போதும் அந்த உணவு என்பது அவர்களை மிகப்பெரிய வலியாலும் பசியாலும் ஆழ்த்துகிறது. நேற்று கூட ஒரு காணொலி பார்த்தேன். அனாஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர் அல் ஜசீரால பணிபுரிகிறாரு. அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. பேட்டி கொடுக்க பேட்டி கொடுக்க பின்னாடி ஒரு சகோதரி மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க பசியால. அப்ப அந்த காட்சியை பார்த்து அந்த சகோதரர் அழுது கொண்டே சொல்கிறார்கள், அரபு நாடுகள் செல்வந்த நாடுகளா இருக்கீங்க, பணம் ஜொலித்து கொண்டு இருக்கிறது, இறைவன் பல்வேறு வளங்களை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான். ஆனா இருந்த போதும் ஒரு கவலை உணவு, ஒரு ட்ரக்கு உணவு கூட காசாவுக்குள்ள அனுப்ப முடியாத நீங்கள் எல்லாம் கோழைகள். அமெரிக்காவுக்கே நீங்க தான் படி அளக்குறீங்க, பிச்சை போடுறீங்க, பல நிதிகளை கொடுக்குறீங்க. ஆனா இவ்வளவு செய்யக்கூடிய உங்களால ஒரு ட்ரக்கை கூடி உள்ள அனுப்ப முடியல, இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த அனஸ் பத்திரிகையாளர் எழுப்புறாரு. இதன் மூலம் இவர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகலாம். ஆனால் தான் வீழ்ந்தாலும் பரவாயில்ல, இந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்கணும்னு அந்த சகோதரர் பசியோடு கொடுக்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னா, பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது இப்போ பலஸ்தீன்லேயே. பலஸ்தீனில் வந்து PJPC என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன் பாதுகாப்பு பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கம்னு இருக்கு. ஸோ இந்த சங்கம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கு. சமீபமாக பத்திரிகையாளர்கள் இது போன்ற பசியால ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அதிகமான பத்திரிகையாளர்களும் இறந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு முன்வைக்கிறாங்க. அப்ப உலகத்துல அறத்தை பேசக்கூடிய ஊடகங்களுக்கெல்லாம் இது ஒரு முன்னுதாரணம். உங்களுக்கு உண்மையான ஊடக அறத்தை நிலைநாட்ட வேண்டுமா? காசாவுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை பாருங்க, அவருடைய வாழ்க்கையை படிங்க. இன்னைக்கு களத்திலிருந்து செய்தியை கொடுக்குறாங்க. அப்படி கொடுப்பதன் மூலம் அவங்களுக்கு என்ன பொருளாதார தேவை இருக்கா? வேற ஏதாவது சுகபோகமான வாழ்வு இருக்கா? கிடையாது. அவங்க அந்த ப்ரெஷ்ஷுங்கிற ஆடை அணிந்து களத்துல நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த ப்ரெஷ் ஆடை வெளி தோற்றத்துல இது ஒரு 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 நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நம்ம அணுகிறோம். ஆனால் உள்ரங்கமாக நாம் எப்போ வேணாலும் கொல்லப்படலாம். ஸோ அந்த நிலையை தெரிந்து தான் களத்தில் நிற்கிறாங்க. இந்த போருடைய ஆரம்பத்தில் கூட புதிய தலைமுறை சார்ந்த எனது அன்பு நண்பராக இருக்கக்கூடிய கார்த்திகேயன் வந்து புதிய தலைமுறை சார்பாக போயிருந்தார். எங்கன்னா பலஸ்தீனுக்கு செய்தி எடுக்க. ஆனால் அவர் காசாவுக்குள்ள அனுமதிக்கப்படலை. இஸ்ரேல் கவர்மெண்ட் இஸ்ரேல் வந்து ப்ரெஸ் மீட் நடத்தும் டெய்லியும், அதில் போய் கலந்துக்கணும் எல்லா பத்திரிகையாளர்களும், உலகத்திலிருந்து வந்த எல்லா பத்திரிகையாளர்களும். அப்போ கார்த்திகேயன் கலந்து கொள்ளக்கூடிய சமயத்தில் சொல்லுவாங்களாமா, நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய எல்லையிலிருந்து தான் செய்தி எடுத்துக்கணும், அதை தாண்டி நீங்கள் எடுக்கக்கூடாது, நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவலை தான் நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. மீறி நீங்கள் காசாவுடைய எல்லைக்குள்ளேயோ இல்லை காசாவுடைய விஷயங்களை சார்ந்து நீங்கள் ஏதாவது எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு. ஸோ இது போர ஆரம்பித்து ஒரு 6 அல்லது 4 மாதத்தில் வந்து உலகத்தில் கூடிய எல்லா பத்திரிகையாளர்களும் இஸ்ரேலுடைய பகுதியில், டெல் அவிவ், அஸ்கலான் இது போன்ற பகுதிகளிலிருந்து பத்திரிகை செய்திகள் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ கார்த்திகேயன் அந்த இடத்துல எடுத்துட்டு ஒரு 4 அல்லது 3 மாதத்துலேயே அங்கேருந்து திரும்ப வந்துட்டார். அதுக்கப்புறம் போர் உச்சமாயிருச்சு, அங்கே எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அளவு சூழல் இருக்குது. அப்போ கார்த்திகேயனுக்குலாம் தெரியும் கள நிலவரம் என்ன, அங்கே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. தமிழகத்திலிருந்து எனக்கு தெரிந்து போன பலஸ்தீனுக்கு போய் பத்திரிகை செய்தியாக கொடுத்த ஒரு தமிழ் ஊடக நண்பர்னா கார்த்திகேயனை தான் என்னால் சொல்ல முடியும். அந்த அளவு செய்தி கொடுத்தாரு. ஸோ இந்த அளவு சுச்சுவேஷன் இன்னைக்கு வந்து பசியால் வந்து மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், குழந்தைகள் ஊட்டச்சத்து காரணமாக இறந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பல தகவல்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்ப மக்கள் இன்னைக்கு தாக்குதல் என்பதை தாண்டி பசியால் இறக்கக்கூடிய சூழல் மிகப்பெரிய ஒரு வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காசாவுக்கு பல்வேறு நிறுவனங்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். உதவுதல் என்பது ஆயுதங்களை உதவிட்டு இருக்கு. மேற்கு நிறுவனங்கள் எல்லாமே முதலீட்டு ரீதியாக, அதாவது இஸ்ரேல் சார்புடைய பல்வேறு நிறுவனங்கள் வளர்வதன் வழியாக அதில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் எல்லாமே இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு நேரடியாகவே பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். ஸோ இதனாலேவே இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுடைய பொருட்களை எல்லாத்தையும் பைகாட் பண்ணணும், புறக்கணிக்கணும் அப்படிங்கிற பிரச்சாரம் தான் இந்த 20 மாதங்களில் எடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக BDS என்று சொல்லக்கூடிய அமைப்பு அநேக நபர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த BDS அமைப்பு தான் உலகத்தில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ப்ராடக்ஷன் எல்லாமே அமெரிக்க, பிரிட்டன், மேற்குலக ப்ரொடக்ஷன் எல்லாமே தவிர்க்கணும். இது எல்லாமே நேரடியாகவே இஸ்ரேலுடைய ஆர்மிக்கு பயன்படுத்தப்படுது. ஸோ இது காசாவுடைய இனப்படுகொலையில் இந்த நிறுவனங்கள் செயல்படுறதுனால இந்த உணவுகளை சாப்பிட்டோம்னா இது ஹராம், காசாவுடைய மக்களுடைய ரத்தத்தை குடிப்பதற்கு சமம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த BDS வந்து பிரச்சாரம் எடுத்துச்சு. பல்வேறு உலமாக்கள், முஃப்திகள் எல்லாமே கண்டனங்களையும் கொடுத்தாங்க. ஒரு லிஸ்டே வெளியிட்டாங்க, என்னென்ன நிறுவனங்கள் நீங்கள் புறக்கணிங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் சவுதி அரேபியா, இன்னும் பல்வேறு UAE போன்ற நாடுகளில் ஸ்டார்பக்கு, மெக்டொனால்டு போன்ற நிறுவனங்கள்ல முஸ்லீம் கூட்டம் தான் முன்னாடி போய் நின்று இருக்குது, வாங்கி சாப்பிட்டு இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் எடுத்து சொல்லியும் கூட அந்த நிறுவனங்களை புறக்கணிக்காமல் இன்னைக்கு வந்து முஸ்லீம் சமூகத்தில் பல நபர்கள் இருந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில கூட சமீபமாக கூட அமெரிக்கா நியூயார்க்கில் வந்து ஒரு மேயர் தேர்தல் நடந்துச்சு. அதில் வந்து ஒரு முஸ்லீம் இளைஞர் நின்று வெற்றி பெற்றார் ஜனநாயக கட்சியில். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜஹ்ரான் மம்தானி. இவர் வெற்றி பெற்ற பின்னாடி என்ன சொன்னார்னா, இஸ்ரேலுடைய ப்ரொடக்ஷன் எல்லாத்தையும் பைகாட் பண்ணுங்கன்னு சொன்னார். ஏன்னா இவர் BDSல ஒரு அங்கமாக இருக்கிறாரு. ஸோ இவர் வெற்றி பெற்ற பின்னாடி அந்த வார்த்தையை சொன்னார். ஸோ இதை தொடர்ந்து இன்றைக்கும் ஒரு முஸ்லீம் ஜனநாயக கட்சியை சார்ந்தவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார், வெற்றி பெற போறாரு. அவர் வந்து மேயர் தேர்தலுக்கு நிற்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கு. மின்னியா போசஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய பகுதி மின்னியா போசஸ். ஸோ இந்த மாகாணத்தில் வந்து உமர் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து அதிகாரப்பூர்வமாக நிற்க போறாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அப்ப 2 முஸ்லீம் வேட்பாளர்கள் அமெரிக்காவில் டாமினேட் பண்றாங்க. ஸோ அந்த 2 நபர்களும் இஸ்ரேலுடைய ப்ரொடக்ஷன் எல்லாத்தையும் பைகாட் பண்ணணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. மேலும் நெத்தன்யாகு, கேலன் போன்றவர்கள் அமெரிக்காவுக்கு குறிப்பாக இந்த மாகாணத்துக்கு வந்தாங்கன்னா நாங்கள் கைது செய்வோம், ஏன்னா ICCயுடைய பிடிவாரண்ட் இருக்கிறனால அதை சார்ந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த BDS move ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் இந்த BDS வந்து பல்வேறு லிஸ்ட்டு கொடுத்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, அதில் பல உணவுகளை நம்மளே சொல்லியிருக்கோம். குறிப்பாக KFC, McDonald, அதே போல் ஸ்டார்பக்கு, இது போன்ற நிறுவனங்கள் இன்னும் இருக்குது, 20-30 நிறுவனங்கள். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆன்லைனில் எடுத்து பார்த்து அதை பைகாட் பண்ணணும்.
ஸோ அது செய்வது நமக்கு பிரதான கடமையாக இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் ஒரு காணொலி இன்னைக்கு வெளியாக இருக்குது. இது விழிப்புணர்வு சார்ந்து எந்த அளவு இது எஃபெக்ட் ஆகுதுன்னு கொஞ்சம் புரிய வைக்கணும்ல மக்களுக்கு. ஸோ அதனால் ஒரு காணொலி வெளியாக இருக்குது. இந்த காணொலி 1 நிமிஷம் 15 வினாடி ஓடுது. இந்த காணொலியை முதல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அப்படின்னாலே ஒரு அருவருப்ப தக்க ஒரு செயல்பாடு கொண்ட ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு கொடூர இனவழிப்புவாதிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை சித்தரிக்கும் வண்ணமாக பன்றியுடைய தோற்றம் கொண்ட ஒரு இஸ்ரேலுடைய துருப்பு போர் விமானத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். முகம் ஃபுல்லாக பன்றியுடைய உருவம் போயிட்டே இருக்கிறான். நேராக காசாவுடைய பகுதியை நோக்கி போகிறான். இன்னொரு கமாண்ட் சென்டர்லேருந்து கமாண்ட் வருது. அதுவும் பன்றியுடைய உருவம் போன்று காதுகள் கொண்ட ஒரு கொடூரமான விலங்கை போன்ற ஒரு மனித உருவம் போல ஒரு சித்தரிப்பு. ஸோ அது கமாண்ட் கொடுக்குது, இங்கே பாரு, இந்த இடத்துல போய் நீ டார்கெட் பண்ணி அடின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பைலட் என்ன பண்ணுறான்னா, அந்த பன்றி உருவம் கொண்ட பைலட் நேராக போகிறான். காசாவுடைய இடிந்த பகுதிகளுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது அவனுடைய ரேடாரில் 2 மனிதர்கள் கிடைக்கிறாங்க. ஒரு மனிதர் யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை மற்றும் மகள். ஸோ தந்தையும் மகளும் இவனுடைய ரேடாரில் கிடைச்ச பின்னாடி டார்கெட் பண்ணி அதோடைய அட்டாக் பண்ணக்கூடிய அந்த இடத்த, அந்த மார்க்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறான். ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி அவங்க ஓடிட்டே இருக்கிறாங்க. ஓட ஓட என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு கட்டிடங்கள், இடிபாடுகள் வருது. அதெல்லாம் தாண்டியும் ட்ராக் பண்ணி காட்டுது தெளிவாக, இந்த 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 இடத்துல ஓடுறாங்கன்னு. அப்போ முதல் அட்டாக் ஆரம்பிக்கிறான், ஓகே கொடுக்குறான், அந்த போய் நேராக அடிக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அவங்க தள்ளி ஓடிடுறாங்க. ஸோ தள்ளி ஓடி நேரடியாக இடிந்த ஒரு கட்டிடத்துக்குள்ளே இப்படி ஒளிஞ்சுக்கிறாங்க. அடுத்த அட்டாக் எல்லாமே செட் பண்ணிட்டு மிசைலை ஏவுவதற்கு தயாரான நிலையில சுவிட்ச் அமுக்க இருக்கிறான். சுவிட்ச் அமுக்கும் போது மிசைல் வேலை செய்யலை. ஏன்னு பார்த்தா அது ஃபியூல் கம்மியாயிருச்சு. ஸோ ஃபியூல் எங்கிருந்து கிடைக்குதுன்னா கொக்கோ கோலால இருந்து. ஸோ அந்த கொக்கோ கோலா கம்பெனி யார் யார் வாங்குறாங்களோ அதன் பொருளாதாரம் நேரடியாக இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத காட்டும் விதமாக அது ஃபியூலாக பயன்படுத்தப்படுது கொக்கோ கோலா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தன் அதை பை பண்ணிட்டான் அப்படின்னா, அதை வாங்கிட்டான் அப்படின்னா அந்த ஃபியூல் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏறிடுற மாதிரி சித்தரிப்பு பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ வந்து கமெண்டேட்டர்கிட்ட வந்து இவன் சொல்கிறான், யார் என்ன பண்ணுறது, எப்படி இவனை கொல்றது அப்படின்னு. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, இதுக்கு ஆள் தயாராக இருக்கான்னு சொன்ன பின்னாடி ஒரு நபர் லேப்டாப் முன்னாடி கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. ஒரு செல்வந்தர் போய் அந்த கொக்கோ கோலாவை பை பண்ணுறதுக்கு பட்டன் கொடுக்க போகிறான். இங்கே அந்த குழந்தையும் தந்தையும் அப்படியே பதறி போய் நிற்கிறார்கள். பை கொடுத்த பின்னாடி ஃபியூல் ஃபுல்லாகிறது, நேரடியாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. பட்ட பின்னாடி அந்த தந்தையும் மகளும் துடிதுடித்து அந்த இடத்துல இறந்துடுறாங்க. இந்த காணொலியை சித்தரித்து அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய, நீங்கள் மேற்குலகம் சார்ந்து நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வாங்கக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு உயிர்களை கொல்வதற்கு சமம். ஒரு கொக்கோ கோலா வாங்குறீங்களா, ஒரு குழந்தையை நீங்கள் கொல்றதுக்கு சமம். ஸ்டார்பக்கில் ஒரு காஃபி வாங்கி குடிக்கிறீங்களா, இது ஒரு குழந்தையுடைய ரத்தத்தை குடித்ததற்கு சமம் அப்படிங்கிற அளவுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த காணொலி வெளியாயிருக்கு. அப்போ நிச்சயமாக இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விழிப்புணர்வு காணொலியாக காணப்படுது. அடுத்து இன்னைக்கு இறைவன் தக்க பதிலடியும் தண்டனையும் இன்னைக்கு நெத்தன்யாவுக்கும்-டிரம்புக்கும் கொடுத்துருக்கான்னு நம்மளால பார்க்க முடியுது. அப்படி என்ன தண்டனைன்னு கேட்டீங்கன்னா, நான் காசாவில் உணவு பற்றாக்குறை காரணமாக, ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக மக்கள், குழந்தைகள், பெரியவர்கள்லாம் இறந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல. இதுல கொடுமை என்ன தெரியுமா? அந்த உணவு, சில உணவுகள் கிடைக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் சாப்பிட்ட பின்னாடி வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு இறந்துருக்கிறாங்க. இப்போ அந்த உணவை பரிசோதனை செய்யக்கூடிய சமயத்தில் அந்த உணவு கெட்டுப்போன உணவு, அழுகி போய் சாப்பிட தகுதி இல்லாத எக்ஸ்பிரியான உணவு. இந்த உணவு சாப்பிட்டனால அவங்க ஃபுட் பாய்சன் ஆகி இறந்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடூரம்! கெட்டுப்போன உணவெல்லாம் கிடைக்குது, அதையும் சாப்பிட்றாங்க, மண்ணை சாப்பிட்றாங்க.
அப்போ எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழல். ஸோ இதே சூழலை, இதே வலிவேதனை இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். சமீபமாக அவர் சாப்பிட்ட உணவு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. ஃபுட் பாய்சன் ஆனனால அவருடைய குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு குடலில் மிகப்பெரிய புண் ஏற்பட்டிருக்கு. இதனால் அவர் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறார். ஆனால் வெளியே காட்டிக்கொள்வது கிடையாது. வெளியே சிரிக்கிறது, உள்ளுக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கிறது, அந்த வலிவேதனை அனுபவிக்கிறது. அது மாதிரி தான் நெத்தன்யாவுக்கு வந்து இன்றைக்கி ஃபுட் பாய்சன் ஆகி அந்த உணவு கெட்டுப்போன உணவு எஃபெக்ட் ஆகி குடல் வந்து செரிமான பிரச்சனை, குடல் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. மற்றொரு பக்கம் ட்ரம்ப்புக்கு வந்து நரம்பு தளர்ச்சி போல நரம்பில் சில பிரச்சனைகள் இருக்கனால கை நரம்புகள்லாம் வீங்கி கொண்டே போகிறது அப்படிங்கிற தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ இரண்டு பேருக்கும் சில தண்டனைகளை இறைவன் கொடுத்துருக்கான். ஏன்னா இறைவனுடைய தண்டனையாக தான் இதை பார்க்க முடியும். எந்த காசா மக்கள் கெட்டுப்போன உணவை தெரிந்தே சாப்பிட்டு இறந்தார்களோ கிடைக்காமல், அதே ஒரு வழிவேதனை இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு இறைவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.